இன்றைய நாள் ஒரு சாதாரண நாள் அல்ல. இது ஒரு புனித நாள், ஒரு தியாகத்தின் நாள். இயேசு கிறிஸ்து ஒரு குற்றமும் இல்லாமல், ஒரு பாவம் கூட செய்யாமல் அவர் மீது கோபமுடன் இளங்கொடியை கொட்டினார்கள். அவரை அடித்தார்கள், அவமதித்தார்கள், சிலுவைக்கு ஏற்றினார்கள். ஆனால் அவர் அந்த வழியிலும் சொல்லியது என்ன தெரியுமா? அப்பா, இவர்கள் செய்வது அவர்களுக்கே தெரியாது, அவர்களை மன்னியுங்கள். யார் இந்த இயேசு? எதற்காக அவர் சிலுவையில் ஏறினார்? உண்மை என்னவென்றால், அவர் உங்களுக்காக, எனக்காக, நாம் ஒவ்வொருவருக்காகவும் அந்த சிலுவையில் உயிர் நீத்தார். ஒரு தாய் தன் பிள்ளைக்காக அழுவது போல இயேசு நம்மை நேசித்து அழுகிறார். அவர் கொட்டும் இரத்தம் பாவமில்லாத உயிர் நம்மை மீட்டெடுக்கத்தான். அந்த மலையில் 3 சிலுவைகள் இருந்தன. நடுவில் உள்ள சிலுவையில் இயேசுவும் இருபுறமும் 2 திருடர்களும் இருந்தார்கள். அதில் ஒருவர் நிந்திக்கிறார், மற்றொருவர் மன்றாடுகிறார். அந்த மன்றாடிய திருடரிடம் அவர் சொன்னது, இன்று நீ என்னுடன் பரலோகத்தில் இருப்பாய். அவ்வளவு உன்னதமான கருணை, அவ்வளவு சுத்தமான பாசம், மனுஷரால் ஏற்ற முடியாத அளவிற்கு உயர்ந்த ஒன்று. இன்றைய நாள் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வைப்பதற்கும் ஒரு போட்டோ போஸ்ட் செய்வதற்கும் மட்டும் அல்ல. இன்றைய நாள் நம்மை நேசித்த இயேசுவின் தியாகத்தை நம்முடைய வாழ்க்கையை திருத்திக் கொள்ளும் நாள். அவர் நம்மை சத்தியத்திலே நடத்த வருகிறார். அவர் நம்மை சுத்தமாக்க வருகிறார். அவரது சிலுவை நம்முடைய மீட்பு. நம்முடைய பாவங்களை போக்க இயேசு செய்த திருச்செயல் ஒரு வெள்ளிக்கிழமையன்று நடந்தது. அதனால்தான் இது புனித வெள்ளி. அந்த சிலுவை உன்னை நோக்கி அழைக்கிறது. அந்த இரத்தம் இன்று உன்னை கூட சுத்தப்படுத்த தயாராக இருக்கிறது. இன்று இதயத்தை திறந்து வைத்துவிடு. இயேசுவை அழைக்கவும் நேசிக்கவும் அவரையே நம்பவும். இது ஒரு அழைப்பு. ஒரு மரணத்தினால் துவங்கும், ஆனாலும் மீட்பை தரும் அழைப்பு. இன்றைய புனித வெள்ளி நம் வாழ்வில் ஒரு திருப்பு முனையாகட்டும். இயேசுவின் இரத்தத்தின் விலை நம்மை விளைவாக்கட்டும். நம் பாவம் விட்டு புறப்படட்டும். அவரை நாடும் இரக்கம் இன்று நம்மை ஆட்கொள்ளட்டும். நன்றி இயேசுவே, உங்கள் சிலுவையின் நிழலில் நான் வாழ நினைக்கிறேன் என்று கமெண்ட் செய்யவும்.